எண்ட் ஆஃப் the டே ரெண்டே ரெண்டு விஷயம் தான் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, பணம், புகழ். எகைன் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறதையோ புகழ் சேர்க்கணும்னு ஆசைப்படுறதையோ நான் தப்புன்னு சொல்ல வரல. நீ என்ன ஆக போகிற, meaning what you want to become. இந்த கேள்வி சரியான கேள்வியா? நிறைய பேர் இதை பற்றி பேசுகிறாங்க. பேரண்ட்ஸ் குழந்தைங்களை வளர்க்குறது எப்படி, அவங்கள கைட் பண்ணுறது எப்படின்லாம் பேசுகிறாங்க. பட் இதை ஏன் வேறு மாதிரி கேட்கக்கூடாது? ஓகே, வேறு மாதிரி என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னா, ஸோ இதனால உடனே எல்லா மாற்றங்களும் ஏற்பட்டுருமா அப்படின்னா தெரியாது. ஆனால் நாம் ஏன் மாற்றி கேட்கக்கூடாது? Vaniga Pechu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய இடங்களில் நிறைய வீடுகளில் நம்ம ஒரு பார்த்த விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம சொசைட்டிக்கு இது ஒரு தேவையான விஷயமாகவும் நான் பார்க்குறேன். எஸ்பெஷலி நம்ம ஆஸ் அ பேரண்ட்ஸ் நம்ம குழந்தைங்களை எப்படி பார்க்குறோம். நிறைய பேர் இதை பற்றி பேசுகிறாங்க. பேரண்ட்ஸ் குழந்தைங்களை வளர்க்குறது எப்படி, அவங்கள கைட் பண்ணுறது எப்படின்லாம் பேசுகிறாங்க. இதுவும் அதில் ஒன்றா நீங்கள் பார்ப்பீங்களா, இல்லை இதை வேறு மாதிரி பார்ப்பீங்களான்னு எனக்கு தெரியல. பட் இதை ஷேர் பண்ணணுன்னு எனக்கு தோணுச்சு, அதனால் நான் சொல்கிறேன். ஏன்னா பொதுவாக நம்ம குழந்தைங்ககிட்ட இன்றைக்கி வந்து எல்லாருமே, அது பேரண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஒரு ஸ்கூல் படிக்கிற குழந்தை வீட்டில் இருந்தால் அந்த குழந்தைய பார்த்தோன்னே பெரும்பாலான நேரங்களில் நம்ம கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, நீ என்ன ஆக போகிற, meaning what you want to become. இந்த கேள்வி சரியான கேள்வியா? இந்த மாதிரி கேள்விகள் தொடர்ந்து நம்ம கேட்கும்போது அந்த குழந்தைகள் வந்து சரியான டைரெக்ஷனில் போவாங்களா அப்படிங்கிறது வந்து எனக்கு மனசுக்குள்ள ஒரு பெரிய கேள்வியாக படுது. சரி, அதுக்காக இது கேட்காம இருக்க முடியுமா அப்படின்னா, கேட்கக்கூடாது, கேட்காம தான் இருக்கணும்லாம் நான் சொல்ல வரல. பட் இதை ஏன் வேறு மாதிரி கேட்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. ஓகே, வேறு மாதிரி என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னா, what do you want to become, நீ என்ன ஆக போகிற அப்படின்னு கேட்குறத விட்டுட்டு what do you want to do, நீ என்ன செய்யணும்னு நினைக்கிற, இல்லை நீ என்ன செய்யணும்னு ஆசைப்படுற அப்படிங்கிற கேள்வி. சின்ன வித்தியாசம் தான் ரெண்டு கேள்விக்கும். ஆனால் அதோட ரிசல்ட் வந்து ரிசல்ட்டில் பெரிய வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு, நீ என்ன ஆக போகிற அப்படின்னு ஒரு குழந்தைய நம்ம கேட்கும்போது அவங்களுக்கு இருக்கிற சாய்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நேரோ டவுன் ஆயிடுது. லைக் நான் டாக்டர் ஆக போகிறேன், என்ஜினியர் ஆக போகிறேன், வக்கீலாக போகிறேன், இந்த மாதிரி சில நேரோ டவுன் பண்ணி ஒரு ப்ரொஃபஷனை தான் அவங்கள வந்து ஸ்பெசிஃபிக்காக அவங்களால சொல்ல முடியும், சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். And majority of the cases, தப்பாக எடுத்துக்க வேண்டாம், யாரையும் நான் தப்பு சொல்கிறதுக்காக சொல்ல, மெஜாரிட்டி ஆஃப் the கேசஸில் பேரண்ட்ஸோட எக்ஸ்பெக்டேஷன் அப்படி தான் இருக்குது. என் குழந்தை டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், லாயர் ஆகணும், அதாகணும், இதாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக. சரி, எதை பேஸ் பண்ணி இதை முடிவு பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டானா, எண்ட் ஆஃப் the டே ரெண்டே ரெண்டு விஷயம் தான் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, பணம், புகழ்.
எகைன், பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறதையோ புகழ் சேர்க்கணும்னு ஆசைப்படுறதையோ நான் தப்புன்னு சொல்ல வரல. அது எல்லா மனிதர்களுக்கும் தேவை. அதுவும் பணத்தோட அருமையை பற்றி இன்றைக்கி நான் சொல்லி தான் தெரியணும்ல, எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? எல்லாருக்குமே அது தேவைப்படுது. ஆனால் இது மட்டுமே போதுமா? இப்படி நேரோ டவுனாக பார்க்கும்போது இந்த பணம் புகழை பற்றி மட்டுமே யோசிக்கிற மாதிரி ஒரு ப்ரொஃபஷனை நம்ம வந்து நேரோ டவுன் பண்ணி சூஸ் பண்ணும்போது அது வந்து ஒரு மாதிரி எல்லாரையும் செல்ஃபிஷ் ஆக்கிடுதோ. நான் பணம் சம்பாதிக்கணும், எனக்கு புகழ் சேரணும், அதுக்கு வந்து நான் டாக்டர் ஆகணும் அப்படிங்கும்போது இதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷனும் வந்துடுதோ அப்படிங்கிறது என் கேள்வி. வந்துடுதுன்னு நான் சொல்ல வரல, வந்துடுதோ. அதனால தான் இன்றைக்கி நம்ம நிறைய பிரச்சனைகள் நம்மளை அறியாமலே வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோமோ அப்படிங்கிறது கேள்வி. சரி, இதை மாற்றி கேட்டால் என்னவா மாறும்? Like what do you want to do, நீ என்ன செய்யணும்னு ஆசைப்படுற, இல்லை என்ன செய்ய நினைக்கிற அப்படின்னா அப்போ வந்து மேபி ஒரு ப்ராடர் ரெஸ்பான்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பொல்யூஷன் ஃப்ரீ என்விரான்மெண்ட்டை கொண்டு வரணும் ஒரு சுகாதாரமான வாழ்க்கைக்கு அப்படிங்கிறது ஒரு கோலாக, ஒரு ஸ்கோப்பாக ஒரு குழந்தை சொல்லலாம், சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குற, இல்லை ஒரு ஆரோக்கியமான மனிதர்கள் வாழும் சமுதாயத்தை உருவாக்குற ஒரு விஷயத்தை நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி சொல்லும்போது இது ஸ்கோப் நேரோ டவுன் ஆகாமல் ரொம்ப வைடராக இருக்குது. ஓகே, ஒரு டாக்டர் ஆகிறது அதுதான். ஆனால் டாக்டர் ஆகிறதுனால மட்டுமே நீங்கள் வந்து ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கிட முடியும்னு சொல்ல முடியாது இன்னைக்கு. ஸோ இது ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை, ஒரு ஆரோக்கியமான வாழ்வியலை நான் கொண்டு வரணும்னு நினைக்கிற மனித சமுதாயத்துக்கு அப்படின்னு நினச்சா அதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. அதில் எது வேணாலும் பண்ணலாம். அதில் அந்த குழந்தைங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணலாம். அதை பண்ணும்போது, பிடிச்ச விஷயத்தை பண்ணும்போது அவங்களோட சக்ஸஸ் ரேட்டும் பெட்டராக இருக்கும். அதில் சக்ஸஸ் ரேட்டு பெட்டராக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அடிப்படையாக தேவையான பணம் புகழ் வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் most importantly as an individual நம்ம வந்து சொசைட்டிக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணணுமோ அதையும் பண்ணுறோம். ஸோ ஏன் அந்த மாதிரி நம்ம மாற்றி கேட்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. ஸோ இதனால உடனே எல்லா மாற்றங்களும் ஏற்பட்டுருமா அப்படின்னா தெரியாது. ஆனால் நாம் ஏன் மாற்றி கேட்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வியோடு நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.